சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடியேன் திருமால் தட்சிணாமூர்த்தி. இன்றைக்கு நான்காம் நாள் ருத்ராட்ச பந்தல் தயாராகி கொண்டிருக்குது. மூன்று பக்கம் முடிஞ்சிருச்சு. நாலாவது பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, நடந்துகிட்டே இருக்குது. இறைவன் திருவிழாலாம் இன்னைக்கு முடிஞ்சிடும். மேலே அருங்கோண சக்கரம் இருக்குது, அதுக்கப்புறமா ஒருங்கோண சக்கரம் இருக்குது, அதுக்கப்புறம் கீழே வளைவு, சுங்கு வளைவுன்னு சொல்லுவாங்க, மாங்கொத்து வளைவுன்னு சொல்லுவாங்க. சுங்கு வளைவு தான் முதல்ல மேலே நடந்து கொண்டு இருக்கிறது. தொண்ணூத்தொம்போது ஒரு எண்பது பர்சன்டேஜ் வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து உங்களுக்கு தெரியும், நாலு பக்கமும் நாலு வியூவர்ஸில் நாலு பக்கம் நாலு வியூவர்ஸில் உங்களுக்கு தெரியும் பாருங்க. ஒரு பக்கம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த பக்கம் மட்டும்தான் கொஞ்சம் குறைகிறது.